எங்கள் உயிரிலும் ஊனிலும் கலந்த தலைவர், எங்களோடு இரண்டர கலந்த தலைவர், இந்தியாவிற்கு பல முன்னோடி திட்டங்களை செயல்படுத்தி தமிழகத்திலே நல்லதொரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு அப்பா அவர்களின் 72வது பிறந்த நாள் விழாவில் எங்களுடைய சேலம் கிழக்கு மாவட்டம் அயோத்தியாபட்டினம் தெற்கு ஒன்றியத்தின் சார்பில் இன்றைக்கு அனைத்து பகுதிகளிலும் கழக கொடி ஏற்றி பொதுமக்களுக்கு வேட்டி சேலை, பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், இதுபோல ஏழைகளுக்கு இலவச அரிசி, அன்னதானம், தூய்மை காவலர்களுக்கு பாதுகாப்பு உபகரணம், இப்படி எண்ணற்ற திட்டங்களை இன்றைக்கு இந்த அயோத்தியாபட்டினம் தெற்கு ஒன்றியத்தில் சீரும் சிறப்புமாக செய்து கொண்டிருக்கிறோம். இதுவரை 4-5 ஊராட்சிகளில் இது போன்ற நலத்திட்டங்கள் கொடுத்துள்ளோம். இன்னும் மிச்சம் இருக்கிற ஊராட்சிகளில் தொடர்ந்து நாங்கள் சென்று கொண்டு ஒவ்வொரு ஊராட்சிகளையும் மாண்புமிகு அப்பா அவர்களின் பிறந்த நாள் விழா இன்றைக்கு ஒவ்வொரு இல்லத்திலும் ஒவ்வொரு ஊராட்சியிலும் விழா கோலம் போல இன்றைக்கு அயோத்தியாபட்டினம் ஒன்றியத்தில் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அரிசி 1000 நபர்களுக்கு இன்றைக்கு 5-5 கிலோ அரிசியும் அனைத்து பகுதி கிட்டத்தட்ட ஒரு 5000 நபர்களுக்கு அன்னதானமும் 500 நபர்களுக்கு வேட்டி சேலையும், அதே போல கல்வி உபகரணங்கள் 500 மாணவ மாணவிகளுக்கு எழுது பொருட்கள், பென்சில், பேனா, நோட்டு உள்பட அந்த கல்வி உபகரணங்கள் தொகுப்பும் அன்னதான நிகழ்ச்சிகளும் இன்றைக்கு சிறப்பாக நடைபெறுகிறது. எதிர்வர இருக்கிற 3ஆம் தேதி உடையாப்பட்டி ஊராட்சியில் 500 பெண்களுக்கு குத்து விளக்கும், வர இருக்கின்ற 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் சுக்கம்பட்டி பகுதியில் விளையாட்டு வீரர்களை 500 நபர்களுக்கு டிபன் பாக்ஸ், அவர்கள் வெற்றி பெற்ற கோப்பை, அது இல்லாமல் பரிசு தொகையும் வழங்கியிருக்கிறோம். அதை அடுத்து ஒரு 1000 நபர்களுக்கு விருந்து நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதை முடித்து பெண்களுக்கு அந்த அண்டா, குடம் போன்ற 500 நபர்களுக்கு அது வழங்கும் ஒரு ஒரு நாள் இடைவெளி விட்டு அயோத்தியாபட்டினம் ஒன்றியத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு 10-15,000 பேர் பங்கு பெறக்கூடிய நிகழ்ச்சிகள் தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் கொண்டாடுவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஒவ்வொரு இதுவும் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு விழாவாக. குமார், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர், ஒன்றிய கழக செயலாளர், அயோத்தியாபட்டினம் தெற்கு ஒன்றிய திமுக.
தமிழ்நாட்டின் நலன்களையும்
எதிர்காலத்தையும் யாருக்கும் எதற்காகவும்
எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும்
விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைக்காக ஒருமைப்பட்டு ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் எங்களுடைய ஒரே இலக்கு. நன்றி. ஒரு 5000 ரூபாய் அனுப்புங்கிறான். எப்படி அனுப்புங்க? கூகுள் பேன்னா இங்க இருந்து ஒரு தட்டு தட்டுனா போவோம். இப்ப அதுக்கும் ஆபத்து இந்த மத்திய அரசால் இன்றைக்கு இங்கே இருக்கிறது. அதே போல இங்க ஒரு செயல்படாத ஒரு ஆளுநர், RSS போன்ற அந்த அவங்களுக்கு வேண்டிய அந்த சங் பரிவார் அமைப்புகளை சேர்ந்தவர்களாம் இன்றைக்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆளுநர்களாக போட்டுக்கொண்டு பிஜேபி அல்லாத மாநிலங்களுக்கு ஏகப்பட்ட தொந்தரவுகள். நம்ம எந்த கோப்பையில் கையெழுத்து எடுத்தாலும் அதற்கு ஏட்டுப்போட்டியாக செய்வது, சட்டசபையில இருந்து முதல்வர் கொடுத்த அறிக்கையில படிப்பதில்லை, தமிழக திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில்லை. சட்டசபையிலிருந்து ஒரு கவர்னர் வெளிநடப்பு செய்யலாமா? இதையெல்லாம் மத்திய ஆளுகிற அந்த மோடிக்கு தெரியாதா? அமித்ஷாவுக்கு தெரியாதா? இதையெல்லாம் இங்க இருக்கிற இந்த எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரா? அவர் பின்னாடி மோடியா எதிர்த்து ஏன் தமிழ்நாட்டிற்கு உரிய பங்கு கொடுக்கவில்லை என்று அவரால் கேட்க முடியுமா? அது மட்டுமா, பணத்தை எல்லாம் கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு சொன்னாப்புல இருக்கிற பணத்தை செல்லாது என்று அறிவிச்சு நம்மகிட்ட இந்த பணத்தையும் சேர்ந்து புரிந்து போனதுதான் மிச்சம். இன்றைக்கு இப்படி போட்ட எதற்கெடுத்தாலும் வஞ்சகம் செய்யக்கூடிய மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இந்த எடப்பாடி பழனிசாமி அரசுக்கும் எதிர் வர இருக்கிற பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் எல்லாம் பாடம் புகட்டி மாண்புமிகு கழக தலைவர் அப்பா அவர்களின் ஆட்சிக்கு நீங்கள் என்றென்றைக்கும் உறுதுணையாக இருக்கும்படி கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.